அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 416 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 4ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 148. 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் 4ஆம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஏபி போர்டில் அட்டகாசமான நீங்கள் வந்திருக்கு நண்பா. அதாவது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 796 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 123 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 123 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 979 08. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 908 நோட் பண்ணிக்கிறோம். 908. இதில் 9ஆம் நம்பர் 08. இந்த மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 089 0 ஏ போலியும் 8ஆம் நம்பர் பி போலியும் 9ஆம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 089 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 708 44. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 844 நோட் பண்ணிக்கிறோம். 844. அடுத்து பார்த்தீங்கன்னா 533 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 533 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 424 268. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 268 நோட் பண்ணிக்கிறோம். 268. அடுத்து பார்த்தீங்கன்னா 071 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 071 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 565 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 516 நோட் பண்ணிக்கிறோம். 516. அடுத்து பார்த்தீங்கன்னா 920 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 732 320. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 320 நோட் பண்ணிக்கிறோம். 320. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 356. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 356 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 356 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 283 376. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 376 நோட் பண்ணிக்கிறோம். 376. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 649. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 649 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 649 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 516 604. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 604 நோட் பண்ணிக்கிறோம். 604. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 545. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 545 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 545 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 433 820. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 820 நோட் பண்ணிக்கிறோம். 820. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 158. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 158 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 125 768. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 768 நோட் பண்ணிக்கிறோம். 768.
ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 016. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 016 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 016 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 127 36. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 736 நோட் பண்ணிக்கிறோம். 736. ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 137. மூணாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 137 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 109 052. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 052 நோட் பண்ணிக்கிறோம். 052. 0 ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 230. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 230 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 230 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 183 080. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 080 நோட் பண்ணிக்கிறோம். 080. அடுத்து பார்த்தீங்கன்னா 621 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 621 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 494 316. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 316 நோட் பண்ணிக்கிறோம். 316. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 941. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 941 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 941 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 749 036. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 036 நோட் பண்ணிக்கிறோம். 036. இதில் பார்த்தீங்கன்னா 0 ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 046. 0 பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 046 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 046 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 366 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 616 நோட் பண்ணிக்கிறோம். 616. அடுத்து பார்த்தீங்கன்னா 035 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 278 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 860 நோட் பண்ணிக்கிறோம். 860. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 845. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 845 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 845 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 672 620. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 620 நோட் பண்ணிக்கிறோம். 620. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 124. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 124 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 787 04. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 704 நோட் பண்ணிக்கிறோம். 704. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 715. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 715 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 715 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 569 110 140. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 140 நோட் பண்ணிக்கிறோம். 140. இதில் ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 148. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 148 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 796 கால்குலேட் பண்ணோம்னா 117 808. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 808 நோட் பண்ணிக்கிறோம்.
808 நண்பா. இந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 3-4-2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 4ஆம் தேதி Nirmal 426 ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து 28 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 3ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 17 நாள் ஆச்சுன்னு ஒரு அதாவது இன்னொரு அதாவது 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 4ஆம் நம்பர் ஏ வந்து 20 நாள் ஆச்சுன்னு ஒரு 10 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 4ஆம் நம்பர் பி வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துக்கிறாங்க. 4ஆம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு, 5ஆம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரு. 5ஆம் நம்பர் பி வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 1 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் பி வந்து 22 நாள் ஆச்சு, 8 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 6ஆம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு, 7ஆம் நம்பர் பி வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 தனிப்பட்டுக்குது. 7ஆம் நம்பர் சி வந்து 9 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. 8ஆம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் பி வந்து 18 நாள் ஆச்சு, இன்னொரு 12 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. 8ஆம் நம்பர் சி வந்து இன்னைக்கு கொண்டு கொடுக்குறாங்க. 9ஆம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் பி வந்து 34 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தனிப்பட்டுக்குது. 9ஆம் நம்பர் சி வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 4 நாள் ஆச்சு, 0 பார்த்தோம்னா பி வந்து 21 நாள் ஆச்சு, இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி வந்து 8 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 1 4 8. நேற்று பார்த்தீங்கன்னா 715ன்னு கொடுத்துருந்தாங்க. 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் வந்துருந்து இன்றைக்கி தூக்கி அப்படியே தூக்கி ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. 1ஆம் நம்பர் தொடர்ந்து ஒரு 3 நாளாக இந்த மாதிரி தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் அடிக்கடி நாம் சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு 10 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 4ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் மனுஷன் பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் 0. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், அடுத்தது 9ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.